குறித்த சில முக்கியமான முதலீடுகள் சார்ந்த திட்டங்களை நீங்கள் தனிப்பட்ட ஆர்வத்தோடு செயல்பட்டு நீங்கள் வெற்றிகரமாக உங்கள் முதலீடு திட்டங்களை வந்து உருவாக்கி கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்புகளை பெறுவீங்க. சீரான ஆரோக்கியத்திற்கு நல்ல வழிகளை உருவாக்கி தரும். ஸோ தினசரியான ரெகுலரான ஹேபிட்ஸையும் நீங்கள் வந்து சிறப்பாக. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும், தனுசு ராசி அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. இந்த வாரம், அதாவது 2024ஆம் வருடம் மே மாதம் 17ஆம் தேதி முதல் 23ஆம் தேதி வரையிலான தமிழ் வருடத்துல குரோதி வருடம் வைகாசி மாதம் 4ஆம் தேதி முதல் 10ஆம் தேதி வரையிலான நமது தனுசு ராசி வார பலன்களை இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். ஸோ நமது தனுசு டுடே ராசி பலன் சேனலை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. வாங்க இந்த வார rasi palangal எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். இந்த வாரம் கிரகநிலை மாற்றங்கள் எத்தனை இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது 4 விதமான மாற்றங்கள் இருக்குங்க. முதலாவது மாற்றமாக 18 மே 2024 சனிக்கிழமை அன்னைக்கு, தமிழ்ல வைகாசி மாதம் 5ஆம் தேதி அன்னைக்கு சந்திர பகவான் சிம்மத்திலிருந்து kanni க்கு நகர்ந்து அங்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய கேதுவுடன் இணைந்து கொள்கிறாருங்க. அதற்கு அடுத்து இரண்டாவது மாற்றமாக மே மாதம் 20ஆம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு, தமிழ்ல வந்து வைகாசி மாதம் 7ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிர பகவான் மேசத்திலிருந்து ரிஷபத்திற்கு நகர்ந்து அங்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய குரு மற்றும் சூரியனுடன் இணைந்து கொள்கிறாருங்க. மூன்றாவது மாற்றமாக மே மாதம் 21ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு, அதாவது தமிழ்ல வைகாசி மாதம் 8ஆம் தேதி அன்னைக்கு சந்திர பகவான் kanni யிலிருந்து thulam இற்கு நகர்கிறார். கடைசி மாற்றமாக மே மாதம் 23ஆம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு, தமிழ்ல வந்து வைகாசி மாதம் 10ஆம் தேதி அன்னைக்கு சந்திர பகவான் thulam இலிருந்து viruchikam த்திற்கு நகர்கிறாருங்க. இந்த மாதிரியான கிரக அமைப்பில் காரணமாக இந்த வாரம் நம்ம தனுசு ராசி என்பவர்களுக்கு கூடுமான வரை அதிகமான நன்மைகளை எதிர்பார்க்கலாங்க. அந்த அளவுக்கு சிறப்பான நல்ல பெஸ்டான ஒரு வாரமாக உங்களுக்கு அமையும். மன சந்தோஷம் கூடுங்க. இந்த வாரம் எதிர்காலம் குறித்த சில முக்கியமான முதலீடுகள் சார்ந்த திட்டங்களை நீங்கள் தனிப்பட்ட ஆர்வத்தோடு செயல்பட்டு நீங்கள் வெற்றிகரமாக உங்கள் முதலீடு திட்டங்களை வந்து உருவாக்கி கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்புகளை பெறுவீங்க. ஏற்கனவே மிஸ் பண்ண சில வாய்ப்புகள், நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் மீண்டும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. சமுதாய பணிகளை ஈடுபடணுங்கிற ஆர்வம் உங்களுக்கு அதிகரிக்கும். இந்த வாரம் சாப்பாடு விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க. அதீதமான கொழுப்பு நிறைந்த உணவுகளை நீங்கள் தவிர்ப்பது உங்களது சீரான ஆரோக்கியத்திற்கு நல்ல வழிகளை உருவாக்கி தரும். ஸோ தினசரியான ரெகுலரான ஹேபிட்ஸையும் நீங்கள் வந்து சிறப்பாக நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கான அந்த உடற்பயிற்சி போன்ற ரெகுலரான நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில், ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடிய வகையில் நிறைய செயல்பாடுகள் நீங்கள் வந்து வழக்கமாக்கிக் கொள்வதற்கு உகந்த ஒரு நாள் இன்றைய தினம். அதை பயன்படுத்திக் கொண்டு நீங்கள் சாப்பாடு விஷயத்தில் கவனமாக இருங்க. உடல் ஆரோக்கியத்திற்காக நீங்கள் உடற்பயிற்சி செய்வதெல்லாம் உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை உங்களுக்கு ஏற்படுத்தி தரக்கூடிய வாரமாக இந்த வாரம் வந்து அமைத்துக் கொள்ள முடியும். அந்த மாதிரி நல்ல சாதகமான சூழ்நிலை உங்களுக்கு இருக்குங்க. அதனால உங்களது உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். உடல் பருமன் சம்பந்தமான பிரச்சனைகளும் நீங்கள் வந்து இந்த வாரம் முயற்சி செய்தால் கண்டிப்பாக குறைத்துக் கொள்ள முடியுங்க. எனவே அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வாரம் வியாபார வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் வியாபாரம் தொடர்பான பணிகள் என்னென்ன நெருக்கடிகள் இருந்தாலும் அது எல்லாத்தையும் நீங்கள் சிறப்பாக சமாளிப்பீங்க. சந்தை நிலவரம் என்ன இருக்கு அப்படின்றத, மார்க்கெட் நிலவரத்தை வந்து அறிந்து கொண்டு செயல்பட வேண்டியது வியாபாரிகளுக்கு இந்த வாரம் ரொம்ப அவசியமான விஷயமாக அமையுதுங்க.
கலைத்துறை சார்ந்த அன்பர்கள் இந்த வாரம் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் இந்த வாரம் உங்க துறையில அதீதமான முன்னேற்றம் காணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ரா பகலாக நீங்க பாடுபடுவீங்க. இரவு பகலாக உழைத்து வாடிக்கையாளர்களுடைய பாராட்டுகளை பெறக்கூடிய யோகம் வியாபாரிகளுக்கு இந்த வாரம் சூப்பராக இருக்கு. கூட்டுத்தொழில் ஒருவேளை நீங்க செய்றீங்க அப்படின்னா பணம் சம்பந்தமான விஷயங்களை கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணுங்க. உங்க கூட்டாளிகள் கூட நிதி சம்பந்தமான விஷயங்களை பேச்சுவார்த்தைகள் நடத்தும் போது கூட கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. அரசியல் துறையில் இருக்கக்கூடிய அன்பர்கள் உங்களது வெற்றியை வந்து தக்க வைக்க பெரும் முயற்சி எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இந்த வாரம் கலைத்துறை சார்ந்தவர்களுக்கெல்லாம் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ், புதிய வாய்ப்புகள்லாம் வந்து சேரும். எனவே அந்த மாதிரி வாய்ப்புகள் கலைஞர்கள் கிடைக்க பெறும்போது காற்றுள்ள போதே தூற்றுக்குள் என்பதற்கேற்ப நீங்கள் வந்து ரொம்ப கவனமாக உங்கள் வாய்ப்புகளை வந்து மிஸ் பண்ணிடாமல் நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கிறது ரொம்ப முக்கியங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு உங்கள் கலைத்துறையில வந்து சேரக்கூடிய யோகம் இருக்குங்க. அரசியலில் உங்களுடைய பதவிக்காக நீங்கள் வந்து அதை தக்க வைக்கிறதுக்காக பெரிய முயற்சி எடுப்பீங்க. அது உங்களுக்கு சக்ஸஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த வாரம் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முதலீடுகளில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் வியாபாரிகள். ஏன்னா முதலீடு செய்யறதுக்கு முன்னாடி ஒரு இடுக்கு ரெண்டு இடம் யோசிக்கிறதுல தவறு கிடையாதுங்கிறத புரிந்து கொண்டு செயல்படுங்கள். நல்ல ஆழமான அறிவை ஏற்படுத்தி கொண்டு நீங்கள் முதலீடு செய்யலாங்க. இந்த வாரம் உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் வரும்போது அந்த வாய்ப்புகள் உங்களுக்கு வந்து சில சதிகளோடு வரலாங்க. சில பேர் வந்து நல்ல வாய்ப்புகள் கொடுக்குற மாதிரி உங்ககிட்ட சில ஆப்பர்ச்சுனிட்டிஸை கொடுத்துட்டு பின்னாடி ஏதாவது சதி செய்யலாம். அதனால கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்றுக்கொள்வதற்கு முன்னாடி அதில் என்னென்ன விஷயங்கள் லாபகரமாக இருக்கு, அதனுடைய பின்னணி என்ன அப்படின்றத நீங்கள் புரிந்து கொண்டு செயல்படுவது ரொம்ப முக்கியம். எனவே வியாபார வாழ்க்கையில உங்களுக்கு உங்களுடைய அனைத்து விதமான செயல்பாடுகளிலும் கூடுதலாக நீங்கள் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்ப முக்கியங்க. நீங்கள் வந்து சின்ன மீனை போட்டு பெரிய மீனை பிடிக்கக்கூடிய அந்த வலையிலேருந்து மாட்டிக்க கூடாது. கொஞ்சம் கவனமாக முதலீடு செய்யுங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா இந்த வாரம் சிறப்பான ஒரு வாரமாக அமைக்குங்க. அன்பர்களே, நமது தனுசு டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக தான் நீங்கள் இருக்கிறீங்கன்னா இப்போவே மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இதனால புதிய வீடியோக்களும் மொபைல் தேடி தினசரி கிடைச்சிக்கிட்டே இருக்குங்க. நமது தனுசு டுடே ராசிபலன் சேனல் மூலமாக வரக்கூடிய ராசி பலன்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கான நல்ல வாய்ப்பாக அது அமையும். எங்களுக்கும் நல்ல ஒரு ஆதரவாக இருக்குங்க. ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு புதியவர்களும் ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். நமது தனுசு டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க. அலுவலக பணியில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த வாரம் பதவி உயர்வு கைகூடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உயர் அதிகாரிகளுடைய ஆதரவு இந்த வாரம் உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால உங்களுக்கு சில சலுகைகள் எதிர்பார்த்தபடி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உயர் அதிகாரிகளுடைய ஆலோசனைகள் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு மன திருப்தி, நல்ல ஒரு உத்வேகம் ஏற்படுங்க. நல்ல ஒரு தன்னம்பிக்கை மற்றும் ஒரு வேகம் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வகையில உங்களது உயர் அதிகாரிகள் உங்களை என்கரேஜ் பண்ணுவாங்க. ஆனால் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் அலுவலக பணிகளில் உங்களுடைய சக பெண் ஊழியர்கள் மூலமாக நீங்கள் வந்து சின்ன சின்ன பிரச்சனைகளை அனுபவிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. நீங்கள் வந்து மனசுல எந்த வஞ்சகமும் இல்லாமல் அப்பாவித்தனமாக இருக்கிறதுனால அதை சிறப்பாக தேவையில்லாத சில விஷயங்களுக்காக மற்றவங்க பயன்படுத்திக்க நீ அனுமதிக்க கூடாது. நீங்கள் வந்து உங்களுடைய அலுவலக பணிகள் ரீதியான சில முக்கியமான விஷயங்களை வந்து நீங்கள் வந்து கசிய விடக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. குறிப்பாக உங்கள் கூட வேலை செய்யக்கூடிய சக பெண் ஊழியர்கள் வந்து உங்களுடைய தொழில் தொடர்பான சில திட்டங்களை வந்து மற்றவங்க கிட்ட ஷேர் பண்ணிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதனால உங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் உருவாகலாம். அதில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றபடி அலுவலக பணிகள் அழகாக மாறும். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்கள் மனம் குறைந்த காதலுடனான காதல் உறவு வலுப்பெறுவதற்காக உங்களது அன்புக்குரியவரை உங்களது குடும்பத்திற்கு நீங்கள் அறிமுகப்படுத்தணும் அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் அப்படி செய்யறது இந்த வாரம் நீங்கள் தவிர்க்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. ஏன்னா உங்கள் பெற்றோரிடமிருந்து உங்கள் காதலரை பற்றிய சாதகமான செய்திகள் வந்து கிடைக்காமல் போகலாம். அதனால காதல் வாழ்க்கையில நீங்கள் உங்கள் ஃபேமிலிக்கு உங்கள் காதலரை இன்ட்ரோடியூஸ் பண்ணாமல் இருக்கிறது ரொம்ப முக்கியம். இந்த வாரத்தில் நீங்கள் அதை மாதிரி முயற்சிகள்லாம் மேற்கொள்ளாமல் இருக்கிறது ரொம்ப அவசியங்க. நீங்கள் வந்து உங்கள் செயல்பாடுகள் எதுவாக இருந்தாலும் சரிங்க, அதில் வந்து மற்றவங்க உங்கள் மேலே சந்தேகப்படக்கூடிய சூழ்நிலைகள் வந்து உருவாக்கி கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் கவனமாக உங்கள் வேலைகளை செய்ய வேண்டியது ரொம்ப முக்கியம். காதல் சம்பந்தமான விஷயம் மட்டுமல்ல, திருமண மாணவர்களும் உங்கள் வாழ்க்கை துணையை சந்திக்கக்கூடிய வகையில் சில விஷயங்களை வந்து ஏற்படுத்தி கொள்வதற்கான சூழல் உருவாகும். அதனால கவனமாக இருங்க. காதல் வாழ்க்கை மற்றும் திருமண வாழ்க்கையில சந்தேகம் என்பது இருக்கவே கூடாதுங்க. அந்த மாதிரி இருந்தால் உட்காந்து பேசி நல்ல ஒரு புரிதல் ஏற்படுத்திக் கொள்வது தான் உங்கள் முதல் வேலையாக இருக்கணும். இந்த வாரம் விஸ்திரமான சில சூழ்நிலைகள் வந்து உங்களுக்கு உங்களது திருமண வாழ்க்கையில் உருவாகக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அதனால நீங்க பொறுமையாக இருந்து காதல் வாழ்க்கையை அனுபவிக்க நீங்க ரெடியா இருக்கணுங்க. எந்த விதமான பெரிய முயற்சிகளும் காதல் வாழ்க்கையில நீங்க ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். இந்த வாரம் குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்குங்க. குடும்பத்துல கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய ஒற்றுமை வந்து பலப்படும். பண வரவுகள் குடும்பத்துல அதிகமாகவே இருந்தாலும் சில மெடிக்கல் செலவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. திடீர்னு சில மனஸ்தாபங்கள் உங்க கருத்து வேறுபாடுகள் வாழ்க்கை துணை கூட ஏற்பட்டாலும் அதுக்காக நீங்க வந்து மனசு தளர வேண்டாங்க. மனம் விட்டு பேசுங்க. உங்களது நெருக்கமான நபர்களிடம் மனம் விட்டு பேசுறது மூலமாக எந்த உறவாக இருந்தாலும் நீங்கள் வலுவாக மாற்றிக்கொள்ள முடியுங்க. இந்த வாரம் குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் பேசிக்காக பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு லக்கியஸ்ட் பெர்சன் அப்படின்ற மாதிரி ப்ரூவ் ஆகக்கூடிய நிறைய விஷயங்கள் நடக்குங்க. குடும்பத்துக்காக புதிய வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. குடும்பத்தில் இந்த மாதிரி புதிய வாகன சேர்க்கை ஏற்படுறதுனால நீங்கள் வந்து மகிழ்ச்சியாக இருப்பீங்க. குடும்ப வாழ்க்கையை வந்து என்ஜாய் பண்ண முடியும். இந்த வாரம் திருமணம் ஆகாதவர்கள் உங்கள் வீட்டில் இருக்காங்க அப்படின்னா அவர்களுக்கான திருமண ஏற்பாடுகள் உறுதியாகுங்க. அதனால நீங்கள் ருசியான உணவை உண்டு களிப்பாக குடும்ப சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும். அற்புதமான ஒரு யோகமான சூழ்நிலை இருக்குங்க. குடும்ப உறுப்பினர்களுக்காக ஏதாவது சுபகாரியங்கள் நடத்தணும் அப்படின்னா அந்த வேலையில் நீங்கள் ரொம்ப தீவிரமாக பங்கேற்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. குடும்ப உறுப்பினர்கள் மத்தியில் அதனால உங்களுக்கு நல்ல மதிப்பு கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. மாணவர்களுக்கு இந்த வாரம் கல்வி வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சுறுசுறுப்பாக ஆக்டிவாக மாணவர்கள் இருக்கிறதுனால நீங்கள் வந்து மிகச்சிறப்பாக வகையில் புதிய படிப்புகள் நிறைய படிக்கணுங்கிற ஆசையை வந்து உருவாக்கி கொள்வீங்க. உங்களது படிப்புகளை சிறப்பாக உங்களால் வந்து கல்வியில வந்து அதிகமான கவனத்தை செலுத்தி நீங்கள் ஃபோக்கஸ்டாக படிக்க முடியும். அதனால மாணவர்களுக்கு நல்ல முன்னேற்றகரமான சூழல் உருவாகுங்க. உயர்கல்வி என்னென்ன படிக்கலாம் அப்படின்ற மாதிரியான தேடல் மாணவர்களுக்கு இயல்பாகவே அதிகரிக்கக்கூடிய வாரமாக அமையுங்க. மேலும் எந்த பிரச்சனை வந்தாலும் பார்த்துக்கலாங்கிற ஒரு மனப்பக்குவம் மாணவர்களுக்கு ஏற்படும். எழுத்து சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய அன்பர்கள் அனைவருக்குமே புதிய வாய்ப்புகள் கிடைக்குங்க. மாணவர்களுக்கும் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் பெஸ்ட்டாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் யூஸ் பண்ணிக்கணுங்க. இல்லைன்னா உங்களது பெற்றோர்கள் அல்லது ஆசிரியர்களிடமிருந்து நீங்கள் வந்து சின்ன சின்ன கண்டிக்கப்படக்கூடிய சூழ்நிலை வந்து உருவாக்கி கொள்வீங்க. அதனால நீங்கள் வந்து இன்னும் சிறப்பாக உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துவதற்கு நீங்கள் கூடுதல் ஃபோக்கஸ் பண்ணி நீங்கள் உங்கள் காரியங்களில் ஈடுபட வேண்டியது மாணவர்களுக்கு ரொம்ப அவசியங்க. அதன் மூலமாக உங்கள் பேரண்ட்ஸையும் உங்கள் டீச்சர்ஸையும் நீங்கள் சந்தோஷப்படுத்த முடியுங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் அப்படி செய்யாமல் இருந்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் சோகம் அதிகமாயிருங்க. அதனால கவனமாக இருங்க. உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் வரும்போது அதை சிறப்பாக நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கிறது ரொம்ப முக்கிய நண்பர்களே. ஆரம்பத்திலிருந்தே கல்விக்காக கடினமான உழைப்பை நீங்கள் வந்து ஏற்படுத்தி கொண்டு கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்ப முக்கியம். மாணவர்களுக்கு அதன் மூலமாக மிகப்பெரிய நல்ல சந்தோஷமான சூழலை உருவாக்கி கொள்ள முடியும். சரிங்க, இந்த வாரம் பரிகாரங்கள் என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு எப்பப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் நீங்கள் வீர ராகவ பெருமாளை வழிபட்டு வாருங்கள். உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் சிறப்பாக மேம்படும். இந்த வாரம் சனிக்கிழமை அன்னைக்கு ஆஞ்சநேயருக்கு ஸ்ரீராம ஜெயம் எழுதி அதை ஒரு மாலையை சூட்டி வழிபட்டு வாருங்கள். உங்களுக்கு நன்மைகள் அதிகமாக கிடைக்கும். நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டுருங்க. உங்க நண்பர்களுக்கு கூட ஷேர் பண்ணி விடலாம். ஒருவேளை உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கலினாலும் அல்லது உங்க கருத்துக்களை தெரிவிக்கணும்னு நீங்க ஆசைப்பட்டாலும் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் அதை தெரிவிக்கலாங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ தயங்காம உங்கள் கருத்துக்களை நீங்கள் தெரிவிங்க. அது உங்களது வீடியோ குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கான நல்ல வாய்ப்பாக அது அமையும். நமது தனுசு டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்களை இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நமது தனுசு டுடே ராசிபலன் சேனலோடு இணைந்திருக்கும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி இன்னொரு முறை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் அடுத்த வார ராசி பலன்கள் மற்றும் தினசரி ராசி பலன்களுடன் புதிய வீடியோக்களில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends. Have a wonderful week this week.